லேட்டஸ்டாக கஸ்தூரி வசமாக சிக்கிய ஒரே வீடியோ. இப்படியெல்லாமா செய்வாங்க? ஆயிரத்தி தொள்ளாயிரத்து தொண்ணூத்தி இரண்டாம் ஆண்டு மிஸ் சென்னை பட்டத்தை வென்ற ஒரு நடிகை தற்போது சமூக வலைதளங்களில் பெருமளவிலான விமர்சனங்களை சந்தித்து வருகிறார் என்று கூறினால் உங்களால் நம்ப முடியுமா? ஆம், நம்பித்தான் ஆக வேண்டும். அப்படி தனது பதிவால் பல விமர்சனங்களையும் பல நேரங்களில் பாராட்டுகளையும் பெற்று வரும் ஒரு நடிகைதான் கஸ்தூரி. பதினேழாவது வயதில் ஆத்தா உன் கோவிலிலே என்ற தமிழ் திரைப்படத்தின் மூலம் தமிழ் திரையுலகில் அறிமுகமானார். அதற்கு பிறகு மலையாளம், தெலுங்கு, கன்னடம் என பல மொழி படங்களிலும் நடித்தவர். இருப்பினும் நடிகர் கமலஹாசனில் இந்தியன் திரைப்படத்தின் மூலம் நன்கு அறியப்பட்டவர். இதற்கு பிறகு திருமணமான கஸ்தூரி அமெரிக்காவில் செட்டில் ஆனார். அதனைத் தொடர்ந்து சுமார் ஏழு ஆண்டுகள் திரைத்துறையை விட்டு விலகி இருந்தார். அதற்கு பின் கடந்த இரண்டாயிரத்து ஒன்பதாம் ஆண்டு மீண்டும் தமிழ் மற்றும் தெலுங்கு திரை உலகில் நடிக்கத் தொடங்கினார். இருப்பினும் நடிப்பு மூலம் இவரை அறிந்து கொள்பவர்கள் தற்போது குறைவாகவும் சமூக வலைதளங்களில் விமர்சனங்களை வைப்பதன் மூலம் அதிகமாகவும் அவர் அறியப்பட்டு வருகிறார். ஏனென்றால் சமூக வலைதளத்தில் இவர் முன்வைக்கும் பல கருத்துக்கள் மற்றும் விமர்சனங்கள் அரசியல் முழுவதும் பேசப்படுகிறது. அந்த வகையில் சமீபத்தில் கூட நடிகர் கமல்ஹாசன் திமுக பக்கம் திரும்பியதும் திமுக கூட்டணியில் ஒரு எம்பி சீட்டுக்காக திமுகவுடன் இணைந்து லோக்சபா தேர்தலை எதிர்கொண்டது குறித்த செய்தி வெளியான உடனே முதல் ஆளாக தனது விமர்சனத்தை முன்வைத்தவர்களில் இந்த கஸ்தூரியும் ஒருவர். அதற்கு முன்பாக உதயநிதி சனாதனம் குறித்து கடுமையாக விமர்சனம் செய்த போது பேசிய அவர் தனது சமூக வலைதள பக்கத்தில், நீங்க சொல்ற டெங்கு மலேரியா உங்க தாய்க்கும் மாப்பிள்ளைக்குமே முற்றி இருக்கிறதாமே, அவங்கள என்ன பண்றதா உத்தேசம், ஊருக்கு மட்டும் உபதேசம் செய்வது திராவிடியல் பரம்பரையில் யுக்தி, இவ்வளவு வெறுப்பு சனாதனத்தின் மேல் இருக்கிறது என்றால் இந்து கோயில்களின் சொத்து மட்டும் உங்களுக்கு கேட்கிறதா, முதலில் உண்டியலில் இருந்து கையை எடுங்க என்று உதயநிதியை பங்கமாக கலாயித்து திமுகவையும் விமர்சனம் செய்திருந்தார். இப்படி தொடர்ச்சியாக அரசியல் குறித்த கருத்துக்களை சமூக வலைதளங்களில் பதிவிட்டு தமிழக அரசியலில் பரபரப்பாக பேசப்பட்டு அதற்கு பதிலடி கொடுக்கும் வகையிலும் தனது பதிவை இட்டு வரும் கஸ்தூரி சமீபத்தில் தான் வாங்கிய ஒரு செருப்பு குறித்த வீடியோவை வெளியிட்டிருக்கிறார். அதாவது தனது இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் ஒரு வீடியோவை வெளியிட்ட கஸ்தூரி அதில் சில நாட்களுக்கு முன்பு சுமார் நான்காயிரத்தி ஐநூறு ரூபாய் கொடுத்து வாங்கிய ஒரு செப்பல் ஒரு மாதத்திற்குள் கிழிந்து விட்டதாகவும் கூறியிருக்கிறார். மேலும் அவர் தன்னிடம் இருக்கின்ற செருப்பில் இதுவே மிக அதிகம் என்று கூறி அந்த செருப்பின் நிறுவனத்தின் பெயரையும் கூறி வீடியோவை வெளியிட்டிருக்கிறார். இதற்கு நெட்டிசன்கள் பலர் கஸ்தூரியை சரமாரியாக விமர்சித்து வருகின்றனர். அது மட்டுமின்றி இந்த செருப்பையா நான்காயிரத்தி ஐநூறு ரூபாய் கொடுத்து வாங்கினீங்க என்றும் கேள்வி கேட்டு ஆஃபரில் வாங்கினால் இப்படித்தான் பாதியிலேயே கிழிந்து போய்விடும் என்று பலர் நக்கலாக கமெண்டுகளையும் சிலர் பதிவிட்டு வருகின்றனர்.
இது தற்போது சமூக வலைதளம் முழுவதும் பேசு பொருளாக மாறியிருக்கிறது. அதோடு இனிமேல் யாருடைய செருப்பு பிஞ்சாலும் முதலில் செருப்பு பிஞ்ச வீடியோவை வெளியிட்ட கஸ்தூரியின் நினைவுதான் வரும் என்ற வகையில் இந்த வீடியோவும் அதற்கு நெட்டிசன்கள் பலர் முன்வைத்து வரும் கமெண்டுகள் சமூக வலைதளங்களில் உலா வருகிறது.